ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் 8/6/2024 வைகாசி மாதம் 26ஆம் நாள் சனிக்கிழமை. இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் முழுக்கவும் திருவாதிரை நட்சத்திரம் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் சந்திராஷ்டம அமைப்பதனை எதிர்கொள்ளுகின்ற ராசி நேயர்கள் விருச்சக ராசி நேயர்கள். அதில் குறிப்பிட்டு அனுச நட்சத்திரம் 3, 4ஆம் பாதம் மற்றும் கேட்டை நட்சத்திரத்தின் முதல் பாதம். இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் சற்றே நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க, சரிங்களா? சரி, நலம்பெறும் நட்சத்திர வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானின் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் யோக நாளாக அமையப்பெறுகின்றது. பயன்படுத்திக்கிடணுங்க. கவனமாக இருக்க வேண்டிய ராசி நேயர்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா விருச்சகம் மற்றும் மகர ராசி நேயர்கள். அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்க்கின்ற பொழுது இந்த நாள் சனி ராகு சேர்க்கை, அதாவது சனி ராகு தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய நாள். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனிக்கிழமையில திருவாதிரை நட்சத்திரம், ராகுவின் நட்சத்திரம். இந்த சனி ராகு தொடர்பு அப்படிங்கிறது தொழில் சார்ந்து ஒரு மந்தம், தொழில் சார்ந்து ஏதாவது நெருக்கடி, தொழில் சார்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்துக்கிட்டே இருக்கிற ஒரு சேர்க்கைங்க. இந்த மாதிரியான தொழில் சார்ந்த பிரச்சனைகள் யாருக்கெல்லாம் இருக்கோ அவர்கள், எப்படிங்க தொழில் சார்ந்த பிரச்சனைகள் யாருக்கெல்லாம் இருக்கோ அவர்கள் இன்றைய தினம் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பைரவ பெருமானை, கால பைரவ பெருமானை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி மாலை பொழுதுல சென்று வழிபாடு செய்கின்ற பொழுது அந்த தொழில் நெருக்கடிகள் குறையும் அல்லது ஒரு நல்ல உபாயம் கிடைக்கும் இறையருளால். அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த நாள் எப்படி அமைகின்றது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துருவோம் வாங்க. மேஷம், மேசத்தை சார்ந்த அஸ்வினி நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இந்த நாள் சுப விரயங்களை ஏற்படுத்தும் சுப நாளாக அமையப்பெறுகின்றது. பெரிய மனிதர்கள், வெளி மனிதர்கள், புதிய மனிதர்களினுடைய, அந்நிய மனிதர்களினுடைய தொடர்புகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான நாள். அது மட்டும் இல்லாமல் சொந்த ஊரை விட்டு வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு வருமான ரீதியாக நல்ல நாளும் கூட. பரணி, பரணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஒரு அலைச்சல் மிகுந்த நாளாகவும் செலவுகள் மிகுந்த நாளாகவும் அமையும். எந்த ஒரு செயல் செய்தாலும் அந்த செயலில் தொட்டதெல்லாம் ஏதாவது ஒரு மந்தத்தன்மையை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அதனால் அவங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, பெரிய அளவில் முதலீடுகள் போடாதீங்க, பெருசாக கொடுக்கல் வாங்கல் யாரு கூடவும் பண்ணாதீங்க, தேவையில்லாத கமிட்மெண்ட்டை முடியாத போது முடியாத நேரங்களில் கொடுக்காதீங்க. அது உங்களுக்கு வீண் மன உளைச்சலை ஏற்படுத்தும், பார்த்து இருந்துக்கிடுங்க, சரிங்களா? கிருத்திகை, மேஷ ரிஷபத்தை சார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்து நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, இன்றைய தினம்தனை பொறுத்த மட்டிலும் எந்த ஒரு செயல் செய்தாலும் அது உங்களுக்கு நன்மையை தரும். குறிப்பாக பொருளாதார ரீதியாக ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். ஆக தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு சில நன்மைகளை வழங்கக்கூடிய நாள் இந்த நாள். எடுத்த காரியம் அனைத்திலும் வெற்றியை ஏற்படுத்தக்கூடிய நாள் இந்த நாள். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் உங்களுக்கு இந்த கடன் தொந்தரவுகள், நோய் தொந்தரவுகள் அனைத்தும் வீரியம் குறையும், கவலை வேண்டாம். சரிங்களா? ரோகிணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா உத்தியோக அமைப்புகளில் கொஞ்சம் மந்தத்தன்மை இருக்கும். எந்த ஒரு பொருட்சேர்க்கை வந்தாலும் அதை முழுமையாக நிலைநிறுத்த முடியாத அளவுக்கு செலவுகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு நாளாகவே இந்த நாள் அமைகின்றது. ஆக பொருளாதாரத்தில் சற்று நிதானம் தேவை இன்றைய தினத்தில். சரிங்களா? மிருகசீரிடம், ரிஷபம் மற்றும் மிதுனத்தை சார்ந்த மிருகசீரிட நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வருமானத்தின் அடிப்படையில் சிறப்பு. தொழில் உத்தியோகம் சார்ந்து சில ஏற்றங்களையும் சில நன்மைகளையும் வழங்குவது மாதிரியான ஒரு யோக தினமாகவே இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. கைமேல் நாலு காசு சம்பாதிக்கக்கூடிய யோக நாள் இன்றைய நாள். திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் உத்தியோகத்தில் ஒரு அழுத்தமும் மந்தமும் காணப்படும். ஆக புது முடிவுகள் எதையும் எடுத்து தொழிலை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதெல்லாம் இன்றைக்கி வேண்டாம். அளவுக்கு அதிக முதலீடுகள் உள்ளே போட்டதெல்லாம் வேண்டாம். எப்பவும் போல் நார்மலாக தொழிலை நகர்த்துங்க, கொஞ்சம் நிதானித்து நகர்த்துங்க. சரிங்களா? பெருசாக ஏற்றம் கிடையாது, அதனால் சொல்கிறேன். சரிங்களா? புனர்பூசம் மிதுன கடகத்தை சார்ந்தவர்கள். புனர்பூசத்தை பொறுத்த மட்டிலும் புதிய வேலை, வெளியூர் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அந்நிய இடங்களில், அதாவது வெளி மாநிலம் வெளிநாடுகளில் இருக்கின்ற உத்தியோகம் செய்கின்ற நண்பர்களுக்கு வருமானம் சிறப்புற அமையும், தொழில் நன்றாக நகரும். வெளியிட தொழில் உத்தியோகம் சிறப்பாக அமையக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்களை செய்யக்கூடிய யோகம் ஒரு சிலருக்கு கிடைக்கும், வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக்கிடுங்க. கடகம், கடகத்தை சார்ந்த பூச நட்சத்திரத்து நண்பர்களுக்கு பூசத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் உத்தியோகத்தில் இடமாற்றங்கள், தொலைதூர பயணங்கள் செய்வது மாதிரியான நாள். ஆன்மீக நட்பு வட்டாரங்கள் கிடைக்கக்கூடியது மாதிரியான யோக நாளாக இன்றைய நாள் அமையப்பெறுகின்றது. தொட்ட காரியங்கள் அனைத்திலும் அடுத்த கட்ட அடுத்த கட்ட வளர்ச்சியை அது ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். ஆகையினால பயன்படுத்திக்கிறது உங்களுக்கு யோகத்தை தரும். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த என்ன சொல்கிறதுனா ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கிய வளர்ச்சி உங்களுக்கு எப்போவுமே சிறப்பாக இருக்கும். நல்ல பெயர் பெறுவீர்கள். சரிங்களா? ஆயில்யம், ஆயில்யத்தை பொறுத்த மட்டும் எனக்கு தகப்பனாரோட உடல்நிலையில பார்த்துக்கிடுங்க. எந்த ஒரு செயல் செய்தாலும் குறிப்பாக தொழில் சார்ந்து அது நிறைவு பெறுறதுக்கான அமைப்பு கொஞ்சம் குறைவு, அறகுறையாக விடுறது மாதிரி இருக்கலாம், அல்லது தொந்தரவு பண்ணுறது மாதிரி இருக்கலாம், கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். குறிப்பாக தகப்பனாருக்கும் சரி உங்களுக்கும் சரி பார்த்துருந்துக்கிடுங்க. சிம்மம், சிம்மராசிதனை சார்ந்த மகம் நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வெளியூர் வருமானம் கிடைக்கும், வெளியூர் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், வெளியூர் பயணங்கள் செய்கிறதுக்கு மிக மிக சிறப்பான நாள், பயன்படுத்திக்கிடுங்க.
பூரம், பூர நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, கணவன் மனைவி இடையில தேவையில்லாத கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்தும். ஆக தொழில் உத்தியோகம் சார்ந்து சற்றே நிதானித்து இருந்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று என்பதனை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, பூர நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் எந்த ஒரு செயல் செய்தாலும் அது ஒரு தடப்பட்டு தடப்பட்டு அதன் பிறகுதான் நடக்கும். குடும்ப விஷயங்கள்லையும் மற்ற விஷயங்களையும் கொஞ்சம் நிதானிச்சு இருக்கிறது அவசியம். உத்திரம், சிம்மம் மற்றும் கன்னிதனை சார்ந்த உத்திர நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவுல தான் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். தொழில் செய்கிறவங்களுக்கு வாடிக்கையாளரோடு கருத்து வேறுபாடு வந்துடும். இந்த ரெண்டு விஷயங்கள்லையும் கொஞ்சம் ஆல்டர்னேட்டில் பார்த்து நிதானித்து பேசுறது, எங்கே எப்படி பேசணுங்கிறத உணர்ந்து பேச வேண்டியது மிக அவசியமானது அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? அதனால் இன்றைய தினம் கொஞ்சம் நிதான செயல்பாடுகள் மிக பிரதானமாக வைத்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறது தான் முக்கியமான பாயிண்ட். சரிங்களா? அதை நீங்கள் முறையாக கையாண்டுட்டீங்க அப்படின்னு சொன்னாலே அது உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். அஸ்தம், அஸ்த நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் திருமண முயற்சிகள் வெற்றியடையும். சொந்த மண்ணை விட்டு வெளியூரில் சம்பாதிக்கிறவங்களுக்கு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல்லாம் போயிட்டு வர்றதுக்கு மிக மிக சிறப்பான நாள் இந்த நாள். அது மட்டும் இல்லாமல் இந்த பிரபல்யத்துவத்தை எதிர்பார்க்குறவங்களுக்கு ஓரளவுக்கு பிரபல்யம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. சித்திரை, கன்னி மற்றும் துலாம்தனை சார்ந்த சித்திரை நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆகச்சிறந்த மேன்மை மிகுந்த நாள் அப்படின்னு தான் நான் இந்த நாளினை சொல்லுவேன். ஏனென்றால் இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா தொட்ட காரியம் அனைத்திலும் நல்ல வெற்றிகளை பெற்றுக் கொடுக்கும். கடன் தொந்தரவுகளிலிருந்து மீண்டு வருவதற்கான வழி கிடைக்கும். ஆரோக்கியம் மேம்படும்னு சகலத்திலும் ஏற்றங்களை பெறக்கூடிய நாள் இந்த நாள் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. அதனை அடுத்ததாக சுவாதி. சுவாதியை பொறுத்த மட்டும் கடன் தொந்தரவும் உடல்நிலை தொந்தரவும் ஏதாவது ஒன்று தொந்தரவு பண்ணுங்க. ஆக இந்த ரெண்டு அமைப்புகளிலும் நீங்கள் நிதானித்து இருக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு செயலிலும் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும்னு முயற்சி செய்து இருக்கிறதுல சிக்கிக்கிட வேண்டாம், பார்த்துருந்துக்கிடுங்க. விசாகம், துலாம் மற்றும் விருச்சகத்தை சார்ந்த விசாகம் நட்சத்திரத்து நண்பர்களுக்கு விசாகத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா எனது அருமை நண்பர்களே, தொழில் பொருளாதாரம் சார்ந்து ஒரு நல்ல ஏற்றத்தையும் ஒரு கடன் தொந்தரவுகள் குறையக்கூடிய ஒரு நல்ல அமைப்பினையும் ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான நாள். எதிரி தொந்தரவுகள், வீண் பிரச்சனை இவை அனைத்தும் விலகிறது மாதிரியான ஒரு யோக நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. பயன்படுத்திக்கிடுங்க. அதேபோல் இவங்க அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கும் அனுசத்தை பொறுத்த மட்டிலும் புத்திரபாகியம் சார்ந்த ஒரு நல்ல ஏற்றம் உண்டு. காதல் வெற்றி பெறக்கூடிய தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. எந்த ஒரு செயல் எடுத்தாலும் அது உங்களுக்கு ஒரு நல்ல பெயரையும் புகழையும் இன்றைய தினம் பெற்றுக் கொடுக்கும். வருமானத்தை காட்டிலும் நல்ல பேர் கிடைக்கக்கூடிய தினம் இன்றைய தினம். கேட்டை நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, மனம் தேவையில்லாத சிந்தனைகளுக்கு தடுமாற்றம் அடையும், குழப்பங்களை ஏற்படுத்தும். அதே போல் நட்பு வட்டாரங்கள் சரியில்லாத அமையும். அதனால கொஞ்சம் பழக்க வழக்கங்கள் தடுமாறும், பார்த்து இருந்துக்கிடுங்க. உங்க குழந்தைகளின் உடல்நிலையிலையும் கொஞ்சம் நிதானம் தேவை. சரிங்களா?
தனுசு ராசிதனை சார்ந்த இவங்க மூல நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் உடல் நிலையில் இருந்து அந்த தொந்தரவுகள் குறையும், இருந்து அந்த மருத்துவ செலவுகள் குறையும், அதாவது ஆரோக்கியம் மேம்படும். சரிங்களா? பொருளாதார ரீதியாக ஓரளவு வருமான ஓட்டத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடியது மாதிரியான யோக நாளாக இன்றைய நாள் அமைகின்றது. பூராட நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த முடியல ஹெல்த்தில் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடணுங்க. உடல்நிலையில் சின்ன சின்ன தடுமாற்றங்களோ உடல்நிலையில் சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்களோ அமையக்கூடியது மாதிரியான நாளாக இன்றைய நாள் அமையப்பெறுகின்றது. எந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் பண்ணியிருந்தீங்கனாலும் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸை கொஞ்சம் பார்த்து வச்சுக்கிடணும். முதலீடுகளில் தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடிய நாள், பார்த்து இருந்துக்கிடுங்க. சரிங்களா? அதாவது முதலுக்கு விரயமாகும். அதேபோல் உத்திராடம், தனுசு மற்றும் மகரத்தை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, வெளியூர் பயணங்களை செய்வீர்கள். தொலைதூர இடங்களில் இருக்கிறவங்களுக்கு வருமான ஓட்டம் சிறப்பாக அமையும். அது மட்டும் இல்லாமல் தொழில் பொருளாதாரம் சார்ந்த அடுத்த கட்டத்தை நோக்கி வளரக்கூடிய உங்களுடைய முயற்சிகளில் நல்ல உதவிகள் கிடைக்கும். அடுத்த கட்டத்தை நோக்கி உங்களுடைய முயற்சிகள் நகரும். அந்த அளவுக்கு யோக நாளாக இந்த நாள் அமையும். அதேபோல் திருவோண நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டும் எதை தொட்டாலும் அலைச்சல்களை ஏற்படுத்தக்கூடிய தினமாக இன்றைய தினம் அமைவதனால் கூடுமானம் வரையிலும் எந்த ஒரு செயலையும் நிதானித்து திட்டமிட்டு அதன் பிறகு பண்ணுங்க. அலைச்சல் இருந்தாலும் வெற்றி உண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. பலரின் உதவிகள் தடைகளுக்கு பிறகு கிடைக்கக்கூடிய யோக நாள் இந்த நாள். அவிட்டம், மகர கும்பத்தை சார்ந்த அவிட்ட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு முயற்சி வெற்றி அடையும். வருமானம் சிறப்புற அமைகின்ற நாள். பொருளாதார ரீதியாக இருந்த அந்த நெருக்கடிகள் குறையக்கூடிய நாள். உங்களுடைய பேச்சு சாதுரியத்தால் பலரை வென்று காட்டுவீர்கள், பலரை வென்று காட்டுவீர்கள் நண்பர்களே. அதனால் உங்களுடைய வருமான அமைப்புகளிலும் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு யோக தினமாக அமைகின்றது. சதயம், சதய நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் வீண் பேச்சால் குழப்பங்கள் அதிகரிக்கக்கூடிய நாள். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டும் நீங்களாக கமிட்மெண்ட் எதையாவது கொடுத்துட்டு மாட்டிக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. அதனால் வழியை போயிட்டு எதுவும் கமிட்மெண்ட்டில் போய் சிக்கிக்கிட வேண்டாம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. குடும்பத்தில் நிதானிச்சிருங்க, அது போதுமானது. புரட்டாதி, கும்பம் மற்றும் மீனத்தை சார்ந்த புரட்டாதி நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு வருமானம் சிறப்புற அமையும். வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு அந்த வருமானம் மேலும் சிறப்புற அமையப்பெறுகின்ற அற்புதமான தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. குடும்பத்தில் இருந்து அந்த மிக கடுமையான நெருக்கடிகள் கூட ஓரளவு குறையக்கூடிய நாள், கவலை வேண்டாம். ஆனால் வருமானம் நல்லாயிருக்கும். சரிங்களா? உத்திரட்டாதி, உத்திரட்டாதியை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா வெளியூர் பயணங்கள், பிரம்மாண்டமான சிந்தனைகள், இதை இப்படி செய்யலாம், அதை அப்படி செய்யலாம், சில குறுக்கு வழிகளெல்லாம் சிந்திச்சு ஷார்ட்கட்டில் ஜெயிக்கிறது எப்படி, இந்த மாதிரியான சில அமைப்புகளெல்லாம் உங்களுக்கு நல்ல ஐடியாஸ்லாம் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு யோக நாளாக அமையப்பெறுகின்றது. தொழில் பொருளாதாரம் சார்ந்த ஓரளவுக்கு நகர்வு கிடைக்கக்கூடிய நாள் இந்த நாள். ரேவதி, ரேவதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, எந்த ஒரு செயல் செய்தாலும் அந்த செயலை இன்றைய தினம் நிதானிச்சிருக்கணும். தேவையில்லாத தடைகளையோ தேவையில்லாத பொருளாதார நட்டங்களையோ ஏற்படுத்தும். அதே போல் குழந்தைகளின் உடல்நிலையில் கவனமாக இருந்துக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? அன்பு நண்பர்களே, 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த நாள் இவ்வாறு அமைகின்றது. மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரை உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.